ஓகே, இப்போ என்ன பார்க்க போறோம்னா, சீலை வந்து ஒரு சீலை ஓட்டி இருக்கிறோம், அதை அறுக்க போகிறோம். ஒரு சீலை ஃபுல்லாக இந்த ரோலில் இருக்குது, காலையில் ஓட்டினது. இந்த ரகத்தோட பேர் வந்து என்னென்னா, இது வந்து கோர்வை டிசைன்பாங்க. பக்கத்தில் வந்து கேட்டு இந்த கலர்லாம் வேறையாக இருக்கும், பார்டர் மட்டும். இந்த பாடி இது ஒரு கலராக இருக்கும். இதுக்கு பேர் கோர்வை டிசைனு. அப்புறம் இங்கே பாருங்கள், கரையில் வந்து பூ ஒரு டிசைன் எந்திரிக்கும். இந்த மாதிரி 4 இடத்துல எந்திரிக்கும். அதுக்கு இது வந்து உள்ள காமிக்கிறதுங்க அறுத்து.
இதை கட் பண்ணுமா?
இப்போ இது வந்து சீலையை வந்து அறுக்கிறதுக்கு தறி கொஞ்சம் நெருக்கமாக நிறுத்தணும். இந்த மாதிரி நிறுத்தி, இந்த மாதிரி நிறுத்திக்கணும். நெருக்கமாக நிறுத்திக்கிட்டோம் தான் அறுக்க முடியும். இந்த பல்ல லூஸ் விட்டோம்னா லூஸ் ஆகிக்கும். பாருங்க, சீலை காட்டுறேன். ஓகே, அவ்வளோதான். வந்து இந்த மாதிரி இங்கே பாருங்க, டிசைன் வருது. இது செல்ஃபுன்னு சொல்லுவாங்க. இது வந்து முந்தானி.
அப்படின்னா முந்தானி.
முந்தானி. சீலை வந்து இப்போ வந்து இதில் கட் பண்ணிக்கணும். இதோட கட் பண்ணோம்னா அந்த சீலையை வந்து நம்ம அழகாக எடுத்துக்கலாம். சீலையை கட் பண்ணியாச்சு. இது வந்து தறியிலே இருக்கிற சீலை. இது பாருங்க, இதுதான் ஒரு சீலை ஃபுல்லாக ஓடுனது இந்த ரோலு. இந்த டிசைன் காட்டுவாங்க வெளியே தறியிலேயே. இதுதான் முந்தானி. அந்த கரையில் புட்டா வருது. இங்கே பாரு, கரையெல்லாம் இந்த மாதிரி புட்டா வந்துடும். உள்ளே பாருங்க. அப்புறம் இது வந்து இது உள்ள இந்த கரையில் இந்த மாதிரி புட்டா வந்துடும். இப்போ இந்த சேலையை நாம் எடுத்துக்கலாங்க. கீழே ஒன்று சீலை. இப்போ இந்த சேலையை வந்து இங்கே காட்டு, இந்த மாதிரி வருவோம். இது வந்து ப்ளவுஸு. இது ப்ளவுஸு. இது வந்து இந்த உடல் மாங்கலை. அது பாருங்களா, உள்ளே வந்து 4 இடத்துல இந்த மாதிரி வரும் டிசைன். ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி 4 இடத்துல வந்தால் 2, அப்புறம் இந்த மூணாவது இங்கே பாருங்க, மூணாவது, இங்கே பாருங்க நாலாவது, 4 இடத்துல உள்ள வந்துடும். இதுதான் அந்த இது முந்தானி. இது அழகாக மடிச்சிடலாம். முந்தானி வந்துச்சு பாருங்க. அதை முந்தி இது பாருங்க, ஃபுல்லாக இது சிறகுன்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக ஒரு கோர்வை நிறைய இடத்துல இந்த டிசைன் வரும் வந்துருக்கு பாருங்க. இது வந்து ஒரு 5 இன்ச்சு கேப்பில் ஒரு 4 இடத்துல புட்டா வந்துடும் இந்த மாதிரி. இது வந்து தான் முந்தி. அதில் காமிச்சல இந்த அவ்வளோதான், சீலை ரெடி எடுத்தாச்சு. இந்த பாருங்க, பக்கத்தில் காட்டுறேன்.
அப்படி வந்துடும். ஒரு சீலை தயார். இது வந்து கடைக்கு போய் எக்ஸ்போர்ட் ரகமாக மாறிடும். இன்னும் சில வேலைகள் இருக்குது. இந்த ப்ரெஸ்ஸில் கொடுத்து இன்னும் சைனிங் பண்ணி கஞ்சியெல்லாம் போட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் சைனிங்காக பண்ணிடுவாங்க. நாம் தயாரிக்கிறது இந்த மாதிரி. ஓகே, ஒரு சீலை அறுத்தாச்சு. இந்த சீலையை வந்து இதில் வந்து அணைக்கணும். அணைக்கிறதுனா இது இதை இந்த இதில் ரோலில் ஜாயின் பண்ணணும். அப்போ தான் சீலை ஓட்ட முடியும். வாங்க அதை பார்க்கலாம் எப்படி அணைக்கிறதுன்னு. இதுதான் இந்த மஞ்சள் கவர் தான் வந்து இந்த சீலையோட அளவு. 6 மீட்டர், 6.5 மீட்டர்னு சொல்கிறாங்கல்ல, இதனோட அளவு. இந்த அளவை வச்சு தான் நம்ம இந்த சீலையை வந்து நம்ம அணைக்கணும். இந்த சீலை எவ்வளோ ஓடுதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு கம்பியில் உள்ள விட்டுக்கணும். விட்டு சேரீயில் அந்த தலையில் பிடிச்சிக்கணும். பிடிச்சி இதில் ஒரு இப்படி ஒரு சுற்றி சுற்றிக்கணும் இந்த மஞ்சள் கலர் லாஸ்ட்டை. ஏன்னா அளவு மாறி போயிடும் இல்லைன்னா. சுற்றிட்டு இந்த மாதிரி சீலை இப்படி ஓரத்தில் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா டைட்டாக கையில் இது பண்ணி விட்டு இந்த கம்பி தான் மெயினு. தெரியுதா? சீலை வந்து அப்படி தடிக்கிட்டு விழுதுடா. இந்த மாதிரி வச்சு ஒட்டை அப்படி அடிச்சிடணும். இந்த கம்பியோட வேலை தான். அணைச்சாச்சு. இந்த பக்கம் தகுந்து போகாத இந்த சக்கரத்தெல்லாம் போட்டுக்கணும். இது லைட்டாக கொஞ்சம் பல்லு இழுத்துக்கணும். இழுத்து கட்டி உள்ள எதனாலும் குப்பை இருக்குதா, இந்த மாதிரி கீழே அணைச்சி போட்டால் பிசிறு கிசிறு இருக்குதான்னு பார்த்துருக்கணும். அப்படின்னா அது ஒரு டேமேஜ் உரமாக மாறிடும். இந்தா பிசிறு இருக்குது. இப்போ அறுத்து போட்டோம்ல, அதனால் இந்த பிசிறு வந்து சப்போர்ட்டை மாதிரி போயிடும். பார்த்துக்கணும் ஒரு டைம். அவ்வளோதான். இப்போ லைட்டாக இப்போ நெருக்கி விட்டுக்கணும். ஏன்னா சந்து வந்துடும் இந்த இடத்துல நெருக்கலாம். அதனால் லைட்டாக அப்படி கொஞ்சம் நெருக்கணும். ஒரு சீலை ஓட்டுறதுக்கு இந்த அளவுக்கு பண்ணணும். நிறைய வேலை இருக்குது. இப்போ வந்து பாருங்கள், தறி எனக்கு போட்டு விட்றேன். இந்த இடம் கரெக்டாக வருதுன்னு பார்ப்போம். கரெக்டாக வருது. இதுதான் தறியில் நாடாமாங்க. ஓகே, ஓகேங்க, கரெக்டாக அடிச்சாச்சு.
இந்த டிசைன்
இந்த டிசைனில் இந்த அட்டை தான். இந்த அட்டையும் காட்டுவா. இந்த மிஷினு தெரியுதா? இந்த மிஷினில் வந்து அந்த பூ டிசைனே வரும். இந்த மிஷினில் பாரு வெள்ளையாக கயிறு கட்டிக்கிறாங்க. இந்த கயிறு வந்து இந்த அட்டை திரும்ப திரும்ப இந்த கயிறு வந்து இழுக்கும். மேலே இழுக்கும் போது இந்த டிசைன் வந்து வரும். வேணா ஒரு டிசைன் காட்டட்டுமா?
இப்போ வந்து பாருங்கள், 5 இன்ச்சு சாதா ஓட்டியாச்சு. இப்போ இந்த டிசைன் வந்து இப்போ போகணும் இந்த இடத்துல. இப்போ வந்து டிசைன் வந்து இந்த ஒரு நாடால் ஓடாது. அங்கே பாருங்கள், அதில் ஒரு நாடா இருக்குது மேலே ஜரிகை இலையில. ஜரிகை இலையை தான் இப்படி மாட்டினா தான் அது ஓடும். பாருங்கள், போட்டு விட்றேன். இப்போ டிசைன் பாருங்கள், எந்திரிக்கும். இந்த புட்டா இந்த டிசைன்லாம் இங்கே வரும் பாருங்கள். இப்போ இவ்வளோ நீங்கள் வந்து அந்த டிசைன் எப்படி ஓடிச்சுன்னு காட்டினேன், பார்த்துருப்பீங்க. பாருங்கள், டிசைன் ஃபுல்லாக ஓடிடுச்சு பாருங்கள். இதுதான் ஃபுல் டிசைன். உள்ளார கரையில் இந்த மாதிரி டிசைன் வந்துடும். அழகாக இருக்குது பாருங்கள் கரையில் இருக்கிற புட்டா. இதை வந்து பார்டர் புட்டான்னு சொல்லுவாங்க இந்த டிசைனு. இதை வந்து ஃபேன்சி சாரின்னு சொல்லுவாங்க. நல்லா ரிச்சாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், கீழே அதே மாதிரி இருக்கும். ஒரு 5 இன்ச்சு கேப்புக்கு இந்த மாதிரி ஒரு 4 புட்டா. நாங்கள் தறியில் வந்து புட்டான்னு சொல்லுவோம் அதை. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே, முடிச்சிடலாம். அடுத்தது வேறு வீடியோவில் பார்ப்போம்.